நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. கொலோசியர் 3:12-17 முடிய. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். எனவே அதற்கு செய்ய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக அன்பையே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு பெற செய்யும். கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இவ்வமைதிக்கென்றே நீங்கள் ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டீர்கள். நன்றி உள்ளவர்களாயிருங்கள். கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுள் நிறைவாக குடிக்கொள்வதாக. முழு நாணத்தோடு ஒருவருக்கொருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். சிந்தனை. இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய அன்பிற்குரியவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்னும் வழிமுறைகள் இப்பகுதியில் இடம்பெறுகின்றன. பொறுத்து கொள்ளுதல், மன்னித்தல், அன்பு கொண்டிருத்தல், கிறிஸ்துவின் அருளாலும் அமைதியாலும் உள்ளங்களை நெறிப்படுத்துதல், நன்றி உள்ளவராயிருத்தல், கிறிஸ்துவாகிய நற்செய்தியை உள்ளத்தில் குடிக்கொள்ள செய்தல், முழு நாணத்தோடு ஒருவருக்கொருவர் கற்பித்து அறிவுரை கூறுதல், திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை புகழ்தல், அனைத்தையும் ஆண்டவரின் பெயரால் சொல்லுதல். நாம் இவ்வாறு நம் ஆண்டவரை போற்றி நாம் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவரின் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற போது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.